ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து ராமேஸ்வரம் முடிச்சுட்டு நைட் ஆகிடுச்சு, அதனால வீடியோ எடுக்க முடியல. இப்போ வந்து திருச்செந்தூர் வந்திருக்கோம். முருகர் முருகரை தரிசனம் பண்ணலாம். நாங்கள் வந்து காலையிலேயே பீச்சில் வந்து நல்லா குளி குளிச்சுட்டு ரெடியாக இருக்கோம். கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போக போகிறோம். கோயில் உள்ள ஃபோன் அலோடு இருக்கான்னு தெரியல. நாங்கள் ராமேஸ்வரத்துலேயும் ஃபோனு அலோடு இல்லை. அதனால முடிச்சுட்டு வந்தோம். இங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் மொட்டை அடிக்கிறாங்க. ரொம்ப ஃபுல் ரஷ் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாருமே வந்து வந்திருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், மொட்டை அடித்து பாத்ரூமுக்கு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ க்யூ நிற்கிறாங்க. ரொம்ப ரஷ்ஷாக இருக்காங்க. எல்லாமே வந்து சம்மர் ஹாலிடேன்றதுனால ரொம்ப ரஷ்ஷாக இருக்குது. பாருங்க, மழை வேறங்களா, மழை பெஞ்சதுக்கு ரொம்பவே சேராயிருக்கு. முருகன் கோயில் பக்கத்துலேயே பீச் செம்மையாக இருக்கு. திருச்செந்தூர்னாவே கடல் தான் ஃப்ரெண்ட்ஸ். அதுவும் முருகர் கோயில் வந்து நமக்கு வந்து கடல் கடல் பக்கத்துலேயே இருக்கிறதுனால ரொம்பவே ஃபேமஸானது. நிறைய பேர் இந்த கோயிலுக்கெல்லாம் வரலன்னா வந்து பாருங்கள், முருகனை தரிசிச்சுட்டு போங்க. ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இந்த கோயிலுக்கு வராதவங்களாம் ஓம் கருணை கடலே கந்தா போற்றி என்ன எல்லாருமே சொல்லிடுங்க. உங்களுக்கு வந்து இந்த கோயிலுக்கு வந்த பலன் கிடைக்கும். ஏன்னா கடல் பக்கத்துலேயே வந்து முருகப்பெருமாள் அமைந்திருக்கா. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து கோயில் உள்ள வந்து என்ட்ரி ஆக போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எல்லாம் பீச் எல்லாம் நல்லா சுற்றி பார்த்துட்டு கோயிலுக்கு போய் தரிசனம் பண்ணிட்டு நாங்கள் வந்துட்டோம். இப்போ நாங்கள் ஊருக்கு கிளம்புறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். Bye friends. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து மதுரைக்கு மீனாட்சி அம்மன் கோவிலுக்கு தான் ட்ரிப் வந்திருக்கோம். ஃபுல்லு ரஷ்ஷுங்க, க்யூவில் நின்றுட்டுருக்காங்க.